இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம்னா, சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் வரக்கூடிய நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த மாதம் எத்தகைய ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சில் சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது, குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல் ஆயிடுச்சு, ராகு கேது பெயர்ச்சியும் ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாசமா அப்படியே நம்ம டிராவல் பண்ணி வருகிறோம். அதில் நவம்பர், தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த முப்பது நாட்கள் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறது சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த ஜோதிட முறையில் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு கிரகத்தோட அமைப்புகள் எப்படி இருக்கு, ஆண்டு கிரகத்தோட அமைப்புகள் எப்படி இருக்கு, மாத கிரகத்தின் அமைப்புகள் எப்படி இருக்கு, அதை வைத்து நம்மளுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையின் சம்பவங்கள், வாழ்க்கை பயணம் எந்த ஒரு டேர்ன் எடுக்க போகிறது, எந்த திசையில் போக போகிறது, கிரகங்கள் எதை குறிக்கிறது, அது என்னென்ன வயசுல இருக்க எது விதமான தாக்கத்தை கொடுக்குங்கிற நம்ம அந்த பொது பலனை எதையும் நாம் வந்து இந்த மூட நம்பிக்கையிலே போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள் போகாமல், ஒரு ஒரு கிரகம் இருக்கிறத பொறுத்து எந்த மாதிரி அமைப்பு உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மேஷராசிக்கு சனி பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஏழரை நாட் சனி கடந்த ஐந்து மாதமாக போய் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து விரய சனியாக மேஷராசிக்காரர்களுக்கு போய் கொண்டிருக்க நீங்கள் விரயங்களை சந்திப்போம், சுப விரயங்களை சந்திப்போம், செலவுகள் அதிகமாக இருக்கும். இதே வந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் டிராவலிங், நிறையா மன கான்சன்ட்ரேஷனில் சில இஷ்யூஸுங்க, வாழ்க்கையில் புது புது அனுபவங்கள், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகக்கூடியது, டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபாக இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறது, வீட்டு விட்டு தள்ளி போகிறது, சுப செலவுகள் அதிகமாக நடக்கிறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அது மாதிரி பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்த்து நண்பர்கள், பார்ட்னர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பங்குதாரர்கள், நம்ம அன்றாட வாழ்க்கையில மீட் பண்ணக்கூடிய கிளைண்ட்ஸ், கஸ்டமர், கொலீக்ஸ் எல்லாத்தையும் குரு பார்த்து நல்ல மேன்மையை கொடுத்து நல்ல ரிலேஷன்ஷிப்பில் என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்குறார். நிறைய பேரும் நியூ கான்டாக்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குங்க. குரு மூணுல இருந்து ஏழை பார்ப்பது, ஒன்பதா பார்க்கறது, பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது மிகவும் நன்று. சில பாக்கியங்கள் இதுவரை நமக்கு கொஞ்சம் சிலிபரியா இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கு நடந்தேறி கொண்டு இருக்கிறது. அதே சமயத்தில் ராகு பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் இருந்து ராகு குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா அந்நியர் மூலமாக அந்நிய சூழ்நிலையில நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ், லாபங்கள் பெறக்கூடியது. நமக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் வர்றது.